அவனும் இல்லையே.
இருப்பாங்க, தேடி பாரு.
மணி இருக்காப்புல டாடி மகி கோகோ.
ரெடி கொடுப்பா.
Hi bro, hi bro, hi bro, hi bro, oh bro, hi bro.
எதடா ரெடி பண்ணி கொடுப்பா.
இன்னைக்கு லைவ் ப்ரோ, இன்னைக்கு லைவ் ஒழுங்கா இருக்குமா?
நான் ஃப்ரெண்ட் வந்துட்டான். எதடா
அதெல்லாம் இருக்கேன் ப்ரோ, வாங்க ப்ரோ, பார்த்துக்கலாம் ப்ரோ.
ஏய், யார் வெளில போனது? வெளில போட்டேன் ப்ரோ. வெளில வா ப்ரோ, வெளில வா ப்ரோ.
வெளில வரணுமா? அது ப்ரோ வெளில வந்துட்டு ப்ரோ.
ப்ரோ கேக்குதா? FAASIX ப்ரோ வெளில.
வந்துட்டியாடா ரூமுக்கு?
வந்துட்டேன் ரூம் வந்துட்டேன். 2 கிலோட சாவச்சிட்டேன் படுகொலை போய் அப்புறமாச்சு. ஒரு 9.90 வந்துச்சு.
நானும் சேர்த்து போட்டு என்னையும் சாவச்சிட்டாங்க, என்னையும் சாவச்சிட்டாங்கடா.
அதுக்குள்ள
நான் அவுட் ஆஃப் நாக்கு வச்சுட்டு போயிட்டாங்க.
9.90 வந்துருச்சு. நான் என்ன பண்றது?
ஒருத்தன் வந்து டீம்மேட்டுங்க கை வைக்கணும்னா கையை வைக்கல.
10 கேள்வி எடுக்க விட மாட்டேன்ல நீங்க.
நான் பெட்ட ரொம்ப தெரியும் மாமா. என்ன அந்த ட்ரையல் மிஷின்னா உங்க அம்மா போய் மெயில் பாக்ஸ் ஆக்டிவேட் பண்ணுமா? ஆக்டிவேட் பண்ணா
காய்ஸ் பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ஐயோ, நான் ஏதோ லைவ் போட்டிருந்தேன் ப்ரோ.
ஆமா ப்ரோ. காய்ஸ் பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
யாரு
Number 3, number 3, number 3.
Bro? ID சொல்லு ப்ரோ.
இதுதான் ப்ரோ FAASIX ப்ரோ. FAASIX கேமிங்னு போட்டாலே வரும் ப்ரோ. இப்போ போன மாசம் தான் ஓப்பன் பண்ணேன். காய்ஸ் பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
FAASIX
SIX gaming போட்டுனா ஃபர்ஸ்ட்ல வந்து நிற்கும். ஃபர்ஸ்ட்ல வந்து நிற்கும்.
மாமா உனக்கு ஏபிசிடியே தெரியாது, எப்படி படிச்சுனுக்குறா?
ஐயோ, ஆக்சஸ் கேமிங்காடா. ஐயோ, ஆக்சஸ் கேமிங் போடுற போடுறேன்.
காய்ஸ் பாருங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
ஆனா உன்னோட தன்னம்பிக்கை ரொம்ப பிடிச்சிருக்கு. அது யாரு கூட விளையாடுற பத்தியா ப்ரோ?
ப்ரோ அது கூட இல்லைன்னா என்ன ப்ரோ? நம்ம டீம் ஒன்னா இருந்தாலே போதும் ப்ரோ.
அதான் இருக்க மாட்டோமே.
ம்.
ப்ரோ
அதுதானே பெரிய பிரச்சனை.
சூத்துல எத்தனை இருக்கா லோடு.
ஏய்
ஏன்னா
ஏய், யார் லபக் போட பாக்குறீங்க அந்த?
ப்ரோ ஒரு கண்ணு கூட இல்லாம இருக்கு. ஏகேம் இருக்கா? எங்க ஏகேம் இருக்கு ப்ரோ. எங்க ப்ரோ எனிமி? ப்ரோ இந்த சைடுல ஒருத்தன் இருக்கான்
மேல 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 மேல.
ப்ரோ. இந்த சைடுல ஒரு கேம்ப்.
பாய் பின்னாடி இருக்கான், உள்ள போடு.
ஏய், எனக்கு 378 378லேயே இருக்குப்பா எம்எஸ்.
சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
இங்கிருந்து ஒருத்தன் அடிச்சுட்டு இருக்கான். எங்க அடிச்சுட்டான்னு தெரியல.
யாராவது படக் சிரிச்சுனே வருது. ஏய் போடுங்க அந்த பக்கம்.
பார்க்கணும், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
சென்ட்ரா சென்ட்ரா
நான் தாங்க எம்பர்.
I got supplies.
சென்ட்ரா.
ஒரு ஸ்கோப் அடிச்சிருச்சு. ஓகே ப்ரோ, இன்னும் 3 பேர் இருக்கானுங்க ப்ரோ. அந்த இது எடு, கால் எடுப்போம் வா ப்ரோ.
Marked a location.
Bro car எடுக்கிறேன், கவர் பண்ணு ப்ரோ.
டேய் டேய் ஏதோ மாட்டிக்கணும்டா டேய், ஊப்புங்கடா டேய் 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 மாட்டிக்கணும்டா.
ப்ரோ ப்ரோ
Help!
Bro நல்லா டேமேஜ் ப்ரோ, நல்லா டேமேஜ், நல்லா டேமேஜ், நல்லா டேமேஜ், நல்லா டேமேஜ்.
6 ப்ரோ முன்னாடி போகாத. வரட்டும் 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 வரட்டும்.
ப்ரோ ரைட் சைடுல, உன் சைடுல ரைட் சைடுல ஒருத்தன் இருக்கான். இங்க யாராச்சும் ஒரு ஆள் வா ப்ரோ.
தூக்குறேன் அவரை. கார்டு எடுங்க, கார்டு யாராவது எடுக்காம இருக்கீங்க.
எடுத்துட்டேன் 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 எடுத்துட்டேன்
6x போட்டிருக்கேன் பின்னாடி. உலக அழகி நான் தான். இந்த ஆண்டு மாமாக்கு எம்எஸ் அடிக்க போல ரீஸ்டார்ட் பண்ண போகிறேன்.
ப்ரோ. போவோமா?
போலாம் ப்ரோ.
ம்.
எங்க
ஓ எரி பார்த்தியா பட்டக்ஸ் ஊசி போட்டுக்கிறான். கீழே கீழே விட்டுக்குது ஊசி. இரு ப்ரோ, அவன் ஆஃப்லைன் போயிருக்கான்.
என்னடா ஆச்சு வந்தா?
ஏய், யாரு ஸ்டார்ட் பண்ணது?
காய்ஸ் பாருங்க, கைஸ் பாருங்க, லைக் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
நான் தான் நம்பர் 1, நான் தான் ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன்.
ரைட்டு.
இல்லையா?
எம்எஸ் அடிக்குது, எம்எஸ் அடிக்குதுயா.
வைஃபைல் தான் ஆடுறேன். 20 20 MS.
ஏய் லூசு
உனக்கு 20.
சாத்த மாட்டி மாட்டி விட்றேன்.
கூதி. அத்தா பார்த்தா அப்பத்துல 343லே இருக்குது.
ம், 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 ம்.
கூதி மாதிரி பேசுங்கிற கை கூதி ஆட்டம்.
சிம்மு மாத்திர
எம்எஸ் கூதி எம்எஸ் கூதி மாத்திரை ஒழுங்கா தான் இருக்குது. என்ன கூதி எம்எஸ் பண்றது?
ஊதியில மாத்தாத, சிம் மாத்து போதும். ஏய் எனக்கு அடிக்கணும்டா, எனக்கு அடிச்சாதான்டா எம்எஸ்.
வெறி ஆகுது கொஞ்ச நேரத்துல.
உங்களுக்கு அடிச்சா டேரடா டேய்.
ப்ரோ ப்ரோ இரு ப்ரோ, நான் இரு ப்ரோ, நான் சொல்ற விபிஎன் போட்டு ப்ரோ, உனக்கு எம்எஸ் ஆகாது ப்ரோ.
இதெல்லாம் யார் ப்ரோ? ப்ரோ அவன் கேஆர் ப்ரோ அவன்.
இல்ல கேருக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கேருக்கு இந்த விபிஎன் போட்டா கரெக்டா இருக்கும்.
ப்ரோ அவன் வீட்டுல போடாம தான் ஆடின்னு இருக்கான் ப்ரோ.
அது சரி, இந்த விபிஎன் போடு ப்ரோ, உனக்கு கரெக்டா இருக்கும் ப்ரோ. எம்எஸ்லாம் கரெக்டா இருக்கும்.
ஏறி மர்றா போட்டா சும்மா உட்காந்து கூட்டுன்னு வரல இதுல. ஏறி மிர்றா நம்பர் போற. ஏய் போட்டா மர்றான்றான்.
Watch out!
திருப்பு திருப்பு திருப்பு.
யாரான் திருப்புறான்.
ரைட்ல ரைட்ல ரைட்ல.
இந்த மரத்துக்கிட்ட இருக்கான் பாரு, மரத்துக்கிட்ட இருக்கான் பாரு, அப்படியே அப்படியே எங்கால கூத்தடி சும்மாவே உட்காந்துருப்பான், டமால்னு வச்சிருவான்.
இங்க எங்க எம்எஸ் அடிக்குது?
Watch out!
அந்த மெயில் அந்த பாக்ஸ் போனவன் போய் அடிக்கலாம்.
ரைட் ரைட் ரைட், அவன் போயிட்டான் இந்த பக்கமே.
Watch out!
எங்கடா போறான்? மேப்ல ஒரு இது போகுது பாரு, அந்த அவனை போய் அடிக்கலாம் இரு. அதை எடுத்து நம்ம ஓசில முடிச்சிடலாம்.
மேப்ல என்ன போகுது?
ரெட் கலர்ல வச்சுன்னு நம்பர் ஒருத்தன். கல்லா இது சனியா ஓட் மாமா.
இருடா, செகண்ட்ஸ் ஓடிட்டு இருக்கிறேன்.
காய்ஸ் பாக்கணும், லைக் பண்ணி
காய்ஸ் எல்லாம் மெரிங் மெரிங் காய்ஸ், வண்டியை மெரிங் காய்ஸ். வண்டி மெச்சதான் போவோம், சும்மாலாம் போவாது வண்டி. முன்னாடி பாரு, ரைட்ல பாரு, முன்னாடி பாரு.
Watch out!
ஏய் ஏய் சுடுங்கடா டேய், என்னடா பண்றீங்க டேய்?
ரைட்ல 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 போறான் பாரு.
இங்க பாருடா,
Marked a location.
யார் இறங்காத. ஐயோ,
யாரா டிரைவர் சீட்ல உட்காருறது டேய்? யாரா டிரைவர் சீட்ல உட்காருறது?
உடச்சிட்டானுங்க உடச்சிட்டானுங்க. தள்ளி வா தள்ளி வா.
ஐயோ, கார்கிட்ட நிக்காத, கார்கிட்ட நிக்காது, வண்டிக்கிட்ட நிக்காத, வண்டிக்கிட்ட அடிச்சு விட்டுருவானுங்க.
எங்க இருக்கானுங்க?
அங்க நாக்கு.
ஐயோ, டெஃபினட்டா வண்டி கொளுத்தி விட்டுறியா? அந்த வண்டியை கொளுத்தி விட்டுறியா? அந்த வண்டியை.
முடிஞ்சானுங்களா இருக்கானுங்க.
லாஸ்ட் பேர்.
கார் இப்போ ஓடுறான், ஒரு ரீகாலுக்கு ஓடுறான், ரீகாலுக்கு ஓடுறான்.
வாட்டா வாட்டா வண்டியில ஏறி உக்காருறீங்க, சீட்டு விட மாட்டேன்றீங்க. டிரைவ் சீட்டா ஏறி ஏறி உட்கார மெரிக்கவும் மாட்டேன்றீங்க. ஆமா, இங்க தான், இந்த பக்கம் தான் வருது, இந்த பக்கம் தான் வருது. அது அந்த மெயில் பாக்ஸ் இந்த பக்கம் தான் வருது.
ரூட் பாக்ஸ், மெயில் பாக்ஸ் இல்லையா?